தேசம் அழியுது பார், இயேசு வரப்போகிறார். கன்னியாகுமரி.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்மளுடைய தேசத்திலே புதிதாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக இன்றைக்கு நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தி நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து இந்நாட்கள் வரை தேவனுடைய மந்தைக்குள்ளே வந்த மக்களுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம்மளுடைய குடும்பத்திலே புதிதாய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அது மாத்திரமல்ல நம்மளுடைய திருச்சபையிலே புதிதாய் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆலய ஆராதனைக்கு வந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அவர்கள் தொடர்ந்து சத்தியத்திலே நிலைத்து நிற்கும்படியாய், தேவனுடைய அன்புக்குள்ளே நிலைத்து நிற்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். புதிதாய் இந்த ஆண்டிலே ஞானஸ்தானம் எடுத்தவர்களுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை மூலமாய் தேவனை பிரதிபலிக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். புதிதாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நிலைத்து நிற்கவும், சா ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொருவரும் தேவனுக்கென்று சாட்சியாய் நிலைத்து நிற்கும்படியாகவும் அப்படிப்பட்டவர்களுக்காக நன்றி செலுத்தி நாம் தேவனிடத்திலே இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க இந்திய தேசத்திலே ஆண்டவரே நூற்றி நாற்பது கோடிக்கும் அதிகமாயிருக்கிற ஜனங்கள் நிறைந்த எங்களுடைய தேசத்திலே இந்த ஆண்டிலே புதிதாய் உம்முடைய அன்பை ருசித்தவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ கிராமங்களிலே, எத்தனையோ ஆண்டவரே பட்டணங்களிலே, ஆண்டவரே குடும்பங்களிலே ஆண்டவரே உம்முடைய அன்பை ஏற்றுக்கொண்டவர்கள் தொடர்ந்து காக்கப்பட ஆவியானவரை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய அன்பிலே தொடர்ந்து அவர்கள் நிலைத்து நிற்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. எந்த விதத்திலும் பின்வாங்கி போய்விடாதபடிக்கு ஆண்டவரே அவர்கள் அவர்களை கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. விசேஷமாய் இந்த ஆண்டிலே புதிதாய் ஞானஸ்தானம் பெற்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, புதிதாய் திருச்சபைக்குள்ளே வந்த ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஆண்டவரே கர்த்தர் ரத்த கோட்டைகளாய் மூடி மறைத்து கொள்ளுங்க சுவாமி. எந்த விதத்திலையும் சாட்சியின் வாழ்க்கையை ஆண்டவரை இழந்து விடாதபடிக்கு அவர்கள் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இன்னும் ஆண்டவரே ரட்சிக்கப்படுகிறவர்கள் அனுதினமும் ஆண்டவரே சபையிலே சேர்க்கப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. வரப்போகிற ஆண்டிலே இன்னும் திரளான ஆத்துமாக்கள் மெய் தேவனாகிய இயேசுவினிடத்துல வரவும் அவர்கள் நிலைத்து நிற்கவும் கர்த்தர் உதவி செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலும் உம்மை மறுதலித்து விடாதபடிக்கு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு பின்வாங்கி போய்விடாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.